திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். பண்டிகை துவங்க போகுது. பண்டிகை அப்படின்னாலே கொண்டாட்டம், கோலாகலம் தான். ஆக நவராத்திரி திருவிழா துவங்க போகிறது இன்னும் 2 நாட்கள்ல. அப்ப நம்ம 9 நாளும் சிறப்பான சூப்பர்பான எபிசோட்ஸ் இருக்க போது. ஆனா நவராத்திரி பத்தி நம்ம முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஆக இந்த நவராத்திரி வந்து பெண் தெய்வங்களுக்காக வீட்டுல இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் எடுக்கக்கூடிய ஒரு விழா தான் அப்படின்னு சொல்லலாம். அம்பாளை ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி வீட்டை சுத்தம் பண்ணி அங்க கொலு வச்சு அலங்கரிச்சு நெய்வேத்தியம் பண்ணி அந்தந்த நாளுக்கேத்த உடை அணிந்து அந்தந்த நிறத்துல அணிந்து மனசார அம்பாள் கிட்ட தன்னுடைய கோரிக்கைகளை வச்சு வேண்டுறாங்க. அது நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த 9 நாட்களும் பாத்தீங்க அப்படின்னா லலிதா சஹஸ்ரநாமம், அதாவது 1000 ஸ்லோகங்கள் படிச்சதுக்கான ஒரு பலன் வந்து கிடைக்கணும். ஆனா அது எல்லாராலையும் வந்து முடியக்கூடிய காரியம் வந்து கிடையாது. ஆக நம்மளுடைய காஞ்சி பெரியவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி அப்படின்னு சொல்லிட்டு 7 நாமாவளிகளை வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. இதை படிச்சோம் அப்படின்னாலே 1000 ஸ்லோகம் படிச்சதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப சொல்ல போற நாமாவளி பாத்தீங்க அப்படின்னா தினசரி 11 முறை சொல்லணும். அதாவது இந்த 7 வரிகள் இருக்கும், இதை 11 முறை நம்ம வந்து சொல்லிட்டு வரணும். காலையும் சொல்லலாம், மாலையும் சொல்லலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமஹ, ஓம் ஸ்ரீ வசுதாயை நமஹ, ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்ய தக்ஷிண சேவிதாயை நமஹ, ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கிரி பூத கமலாகோட்டி சேவிதாயை நமஹ, ஓம் ஸ்ரீ சிவசக்தியைக்கிய ரூபிண்யை நமஹ, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ. இந்த நாமாவளி வந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்தை தாண்டும் போது அதனுடைய பலன்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. நாமாவளிக்குள்ள போயிடலாமா? ஓம் துர்காயை நமஹ, ஓம் மகாகாள்யை நமஹ, ஓம் மங்களாயை நமஹ, ஓம் அம்பிகாயை நமஹ, ஓம் ஈஸ்வர்யை நமஹ, ஓம் சிவாயை நமஹ, ஓம் க்ஷமாயை நமஹ, ஓம் கௌமார்யை நமஹ, ஓம் உமாயை நமஹ, ஓம் மகாகௌர்யை நமஹ, ஓம் வைஷ்ணவ்யை நமஹ, ஓம் தயாயை நமஹ, ஓம் ஸ்கந்தமாத்ரே நமஹ, ஓம் ஜகன்மாத்ரே நமஹ, ஓம் மகிஷமர்தின்யை நமஹ. ஆக இன்னைக்கு நவராத்திரி திருநாளுடைய அந்த விழா வந்து கொண்டாட போறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடாக தான் வந்து இந்த எபிசோடு இருக்கு. அதாவது லலிதா சஹஸ்ரநாமம் படிக்க முடியாதவங்க இல்ல படிக்க தெரியாதவங்க கூட இருக்கலாம். நீங்க வந்து அந்த சப்த நாமாவளியை முதல்ல சொன்னேன் இல்லையா, அதை டெய்லி 11 முறை காலையும் மாலையும் படிச்சுட்டு வாங்க இந்த நவராத்திரியில.
அதே போல என்ன பண்ணுங்க, துர்க்கையம்மனுக்கான இந்த நாமாவளியை முதல் 3 நாட்கள் படிங்க. இரண்டாவது, அதாவது 4வது, 5வது, 6வது நாட்கள் நவராத்திரி இருக்கு இல்லையா, அன்னைக்கு படிக்க வேண்டியது லக்ஷ்மி நாமாவளி. அதையும் 7, 8, 9 நவராத்திரி நாட்கள்ல படிக்க வேண்டிய சரஸ்வதி நாமாவளியையும் நாளைக்கு சொல்லித்தரேன். அதே போல 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு சொல்ல வேண்டிய 3 தேவிகளுக்கான ஸ்லோகம் ஒண்ணு இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கலாம் நாளைய எபிசோட்ல. அதுக்கு நீங்க திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைய எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.